Hello friends, நான் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ராகி ஃப்ளோர் யூஸ் பண்ணி களி ரெசிபி செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு பாருங்கள். இது வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. ஒரு கப்பில் ராகி ஃப்ளோர் எடுத்துக்கிறேன், ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரைஸை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ கேஸில் ஒரு பாத்திரத்தில் நாலு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்குங்க.
ஆமா, இது கரெக்ட் நொவம்பர்.
இப்போ டென் மினிட்ஸ் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை உள்ளே வச்சுக்கோங்க. ரைஸ் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ராகி ஃப்ளோர் போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கட்டி ஆகிடும். ராகி ஃப்ளோர் போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், எதுவுமே மிக்ஸ் பண்ணாதீங்க, ஜஸ்ட்டு அப்படியே விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக ஒரு மூடி போட்டு மூடிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஸ்லோவாக ஸ்டீம் ஆகட்டும். பாருங்கள், ராகி நல்லா வெந்துருச்சு, ரைஸும் நல்லா வெந்துருச்சு, தண்ணியை நல்லா சுண்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கலாம். கீ எதுக்கு சேர்க்குறோன்னா, நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சாப்பிட ஸ்மூத்தாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல ஒரு டைட்டான அடி பிடிக்காத பாத்திரத்தில் எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் சின்னதாக ஒரு கரண்டி போட்டு நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக பால் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சூப்பரான ராகி ஃப்ளோர் யூஸ் பண்ண களி செஞ்சாச்சு. இதுக்கு சைடில் பீனட் சட்னி வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.